மனதை சந்தோஷமா வச்சுக்கணும்னு சொன்னோம்னா எது முக்கியமானது? மனதுக்கு வேண்டிய வாழ்க்கை கலை தான் மனவளக்கலை. இந்த கண்ட்ரோல் மெக்கானிசத்தை பிடிச்சா எனக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்ட்டு நான் அழுதுகிட்டே இருப்பேன். அழுவதற்கு காரணம் மனம் மட்டும் இல்லைங்கிறார் vethathiri maharishi. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு க்ஷணமும் நாம் என்ன செய்துட்டு இருக்கோம்? பிறந்துகிட்டே இருக்கோம். பிறப்பு என்பது நம்மளுடைய வந்தது தானே. எங்க பிறந்தோம், ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம், என்னதான் செய்ய போறோம்? நிறைய கேள்விகள் கேள்விகளா உட்காந்துட்டு இருக்கோம். கேள்விகள் இருக்கலாம், ஆனா அந்த கேள்விகளுக்கு நடுவுல சிக்கக்கூடாது. கேள்விகள் வந்தாலே சந்தேகம் வரத்தான் செய்யும். சந்தேகம் வரும்பொழுது clarity, அந்த தெளிவுங்கிறது இருக்கு இல்லைங்களா, அதுதான் நம்மளுடைய மனசை மட்டும் இல்லை உடலையும் சரியா வச்சுக்கும். vethathiri மகரிஷியுடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் 14. vethathiri மகரிஷிங்கிறவங்க யாரு? ஒரு சகாப்தம். அவங்க கொடுத்துருக்கிற அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உடலுக்கு உள்ளாக போய் அந்த உடல்ல நடக்கின்ற ஒவ்வொரு செல் அலைகள் இருக்கு இல்லையா, அந்த செல்களுக்கு என்ன மாற்றத்தை உருவாக்கணுங்கிற ஒரு அற்புதமான மாற்றத்தை நிகழ்ச்சும் அற்புத கலையை கொடுத்தது தான் மனவளக்கலை. நல்லா யோசிச்சு பார்ப்போம். நம்ம மனதை எப்பொழுதுமே சந்தோஷமா வச்சுக்கணும். மனதை சந்தோஷமா வச்சுக்கணும்னு சொன்னோம்னா எது முக்கியமானது? ஏதோ ஒரு பிரச்சனை வருது உடம்புக்கு. அந்த உடம்புக்கு வந்த பிரச்சனையினால இரிட்டேஷனுங்கிற ஒரு மேட்ரு உள்ள வந்துடும். இரிட்டேஷன் வந்தாலே அந்த இரிட்டேஷன் என்ன செய்யுதுன்னா என்னுடைய மனதுக்குள்ளாக தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் யோசிக்க வைக்குது. அதுல வேற நிறைய இன்னைக்கு கேட்குறோம். அங்கே கேட்கறது இங்கே கேட்கறது, அதுல நான் சம்பந்தமே இருக்க மாட்டேன். ஆனா என்ன செய்வோம், சம்பந்தம் இல்லாத இருந்தா கூட கேட்டதை வச்சுக்கிட்டு அதெல்லாம் எடுத்துட்டு யோசிச்சுட்டு இருப்பேன். இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு கம்பேர் செய்து பார்ப்பேன். மனசு சிக்கிக்கும். இப்ப காரணம் எங்க பாருங்க, எனக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்ட்டு நான் அழுதுகிட்டே இருப்பேன். அழுவதற்கு காரணம் மனம் மட்டும் இல்லைங்கிறார் vethathiri maharishi. உடல்ல ஒரு சிறு காயமோ இல்லை சிறு வலியோ ஏற்பட்டா கூட அந்த வலி கூட என்னுடைய வாழ்க்கையில முக்கியமான விஷயம் என்ன? அமைதி.
அமைதி போயிடும். அந்த அமைதி வராம இருக்கணும்னா எது? தேவையில்லாத அமைதி. எப்பொழுதும் அமைதி நிலை வர வைக்கணும்னா உடம்பை கவனிச்சுக்கோங்கிறார். கை இருக்கு, இந்த கைகளுக்கு என்ன செய்யறேன் நான்? ஏதோ ஒரு வேலையை கொடுக்குறேன். சில நாள் வேலையை கொடுக்காம போயிடுறேன். வேலையை கொடுக்காம இருக்கும் பொழுது என்ன நடக்குது? நம்மளுடைய கைகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தசைகளும் ஒவ்வொரு நரம்புகளும் எலும்புகள் எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. ஒரு ஃபேக்ட்ரிக்கு போகணுன்னா வேண்டாம், ஒரு சைக்கிள் எடுத்துக்குவோம். சைக்கிளில் போனோன்னா எத்தனை பார்ட்ஸ் இருக்கு. அதே போல தானே இங்கே பாருங்க, எத்தனை பார்ட்ஸ் இருக்கு. இந்த இடத்த எடுத்துக்குவோமே, இதுக்குள்ளாரே எத்தனை இருக்கு. இது பல அந்த மாதிரி மடிப்புகள்லாம் சேர்ந்தது தான் ஒன்று. ஆனால் அந்த மடிப்பு இருந்தாலும் அந்த மடிப்புல இருக்கக்கூடிய இறுக்கம் இருக்கு இல்லையா, அந்த இறுக்கத்தை தான் விளக்க சொல்றாரு. அதுக்காக தான் maharishi கொடுத்த எளிமையான உடற்பயிற்சிகள்னா ஒவ்வொரு இடங்களையும் இருக்கக்கூடிய இறுக்கத்தை விளக்குவது. இறுக்கம் உடல்ல மட்டும் இல்லை, மனதிலையும் விலக்கி விடலாம். ரெண்டு விஷயங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு சில விஷயங்கள் என்கிட்ட கண்ட்ரோல் இருக்கும், சில விஷயங்கள் கண்ட்ரோலே இருக்காது. கண்ட்ரோல் உள்ள விஷயங்களும் கண்ட்ரோல் இல்லாத விஷயங்களுக்கும் ஏதோ ஒரு பொதுவாக ஒன்று இருக்கு இல்லையா? vethathiri maharishi கொடுக்கக்கூடிய கண்ட்ரோல் என்னன்னா நம்மக்கிட்ட தான் இருக்குது அந்த கண்ட்ரோலுங்கிறார். அந்த கண்ட்ரோல் கீ மெக்கானிசம் அதை நம்ம பிடிச்சிக்கிட்டோன்னா பல இடங்கள்ல என்னால் கண்ட்ரோல் செய்ய முடியாத விஷயம்னு சொல்கிறோம் பாருங்க, அதையும் செய்திட முடியுங்கிறாங்க. அந்த கண்ட்ரோல் எதுதான்? நிறைய விஷயங்கள் இருக்கு. உடலை கண்ட்ரோல் பண்ணணும். உடலை விட்டோன்னா என்ன ஆகும், என்ன ஆகும்னே தெரியாது. ஏன்னா இதுதான் என்னுடைய முக்கியமான உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிரையே கேரி பண்ணிட்டு போகிறது இந்த உடல் தானே. அப்போ அந்த உடல் கண்ட்ரோலாக இருந்தால் தான் இந்த உயிரும் கண்ட்ரோலாக இருக்கும். சரி, உயிரும் இருக்குது, உடம்பும் இருக்குது. ஆனால் வாழ்க்கையில் நிறைய பேரை நான் சந்திக்கிறேனே, நிறைய பேரை பார்க்கும்போது எவ்வளோ விஷயங்கள்லாம் வருது. அந்த விஷயங்களெல்லாம் என்ன கண்ட்ரோல் பண்ணுது? உண்மைதானே இது? நாம் ஏதாவது ஒன்று நினச்சி செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் அதை மாறி வேற ஒருத்தங்கள் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு மாட்டிக்கிறோம். அப்போ அந்த கண்ட்ரோல் மெக்கானிசம் எங்கே இருக்கும்? மனதுக்கு வேண்டிய வாழ்க்கை கலை தான் மனவளக்கலை. இந்த கண்ட்ரோல் மெக்கானிசத்தை பிடிச்சா சிறப்பாக உடம்பையும் பார்த்துக்கலாம், மனசையும் பார்த்துக்கலாம், உயிரையும் பார்க்கலாம். இந்த மூன்றையும் சரியாக வைத்துக்க பழகிட்டோனாலே போதும், வாழ்க்கையில அனைத்தையும் தாண்டி மகிழ்ச்சி என்ற ஒன்று மட்டுமே நம்மளால பிடிக்க முடியும். அது எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யார்கிட்ட போய் கிடைக்கும்? எங்கேயும் போக வேண்டாம்.
உடம்புக்குள்ளாகவே உடலுக்கு வேண்டிய பயிற்சிகளை பிடிச்சாலே கிடைக்குங்கிறாங்க. உடலுக்கு வேண்டிய பயிற்சிகள் சிம்பிளாக செய்யக்கூடியது. கைக்கு முக்கியமானது என்ன? கை அங்கங்கே அசையணும். இந்த அசைவுகளை நான் தான் நிர்ணயிக்க போகிறேன். அது அசைஞ்சிக்கிட்டே இருந்தாலும் நான் நிர்ணயிக்கணும். எந்த விதமாக அசைச்சோன்னா என்ன ஆகும்? அசைவுங்கிறது இருக்கு பாருங்க, முக்கியமான ஒரு விஷயம். அசைய வேண்டிய இடத்துல அசையணும். எங்க பேசணுமோ அங்க பேசணும். அப்பதான் அந்த ஒரு மாற்றத்துல தான் இன்னொரு மாற்றம் ஏற்படும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? மாற்றங்களை கொடுப்பதற்கு சில அசைவுகள், அந்த அசைவுகளை செய்தாலே போதுங்கிறாரு. நம்ம உடம்புக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜீவகாந்தம், அந்த ஜீவகாந்தத்தை சரியாக ஓட விடணும்னு சொன்னோம்னா உடம்புக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்தந்த உறுப்புகளை அசைக்கணும். பாருங்க, அசைஞ்சா என்ன வேணாலும் ஆகும். நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அப்ப சரியான முறையில அசைக்கணுங்கிறதுக்காக அழகாக 7 வகையில பிரிச்சு கொடுத்துருக்காங்க. கைகளுக்கும் அசைவு கொடுங்க. நம்ம என்ன செய்யறோம், வேலைக்கு போறோம்னா ஒருத்தங்களுக்கு கைக்கு மட்டுமே வேலை இருக்கும், சில பேருக்கு காலுக்கு மட்டுமே வேலை இருக்கும், சில பேருக்கு கண்ணுக்கு மட்டுமே வேலை இருக்கும். அதனால அது மட்டுமே போதுமா? போதாதுங்கிறார் vethathiri maharishi. உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் நமக்கு முக்கியமானது. கண்கள் வழியாக ரசிக்கின்றோம். அந்த ரசனையில நமக்கு கிடைக்கக்கூடியது உடம்புக்குள்ளாக போய் வேற ஒரு உறுப்புகள்லையும் மாற்றத்தை ஏற்படுத்துது. கண் பார்க்குது, கையை தூக்குது. அப்ப இரண்டுக்கும் ஒரு லிங்க் இருக்கா இல்லையா? இந்த லிங்கேஜ், இதை சரிப்படுறது தான் பயிற்சி. மனவளக்கலை பயிற்சி என்பது இந்த லிங்கேஜை உருவாக்குவது. அனைத்துக்குள்ளாக ஒரு இசைவு தன்மை, ஹார்மோனியஸ் ரிலேஷன்ஷிப் என்பார். எந்த ஒன்றோட லிங்க் பண்ணணும், கைக்கு காலுக்கும் அனைத்தையும் லிங்க் பண்ணணும். ரத்தம் ஓடுது, ரத்தம் ஓடிக்கிட்டே இருந்தால் மட்டும் போதாது. எங்கே போய் அதிகமாக போய் அது நின்று என்ன செய்யணுமோ அதை செய்தாதான், சுத்தப்படுத்தி வந்தாதான் அதுக்கு அடுத்தது நடத்தும். அப்போ லங்ஸுங்கிறது எவ்வளவு முக்கியம். அதுக்காக அதை மட்டுமே நம்ம எடுத்துக்கலாமா? இல்லை. அந்த லங்ஸுக்கு வேண்டிய பயிற்சியை செய்யலாம். எப்படி செய்யலாம்? சிம்பிளாக செய்யலாம். அதை செய்வதனால உள்ளுக்குள்ளாக காற்று நிறைய வரும். அந்த காற்று வந்தாலே என்ன ஆகும்? அடுத்தது வருவோம், மூளை. முகம் முழுவதும் அழகாக இருக்கணும். இந்த தலைக்குள்ளாக எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அந்த தலைக்கு வேண்டிய பயிற்சிகள், கபாலபாத்தி அப்படிங்கிறாங்க, அது எவ்வளோ மாற்றங்கள் ஏற்படும். மசாஜுங்கிறாங்க, அந்த மசாஜுக்குள்ளார எத்தனையோ மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளையும் இருக்கு. முக்கியமான உறுப்பு ஒன்றுங்க. அப்போ மற்றதெல்லாம் முக்கியம் இல்லையா? கேள்வி வரும். அப்படி இல்லை, முக்கியம் முக்கியம்னு சொல்லிக்கிட்டா தானே நம்ம முக்கியமாக ஏதாவது செய்வோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. கால்கள் நடந்தும் போகிறோம், நின்றுக்கிட்டும் இருக்கோம், உட்காந்துக்கிட்டும் இருக்கோம். ப்ரெஷர் எப்போதுமே இருந்துட்டு இருக்கு இடுப்புக்கு கீழே இருந்து.
இடுப்புக்கு கீழே போச்சுன்னா அழகே இருக்காது. இடுப்புக்கு கீழே அத்தனை விஷயங்கள் இருக்கு. அந்த இடுப்புக்கு கீழே இருக்கிற அத்தனை விஷயங்களுக்கும் சரியாக வச்சுக்கிட்டாதான் நம்ம மேலே இருக்கிறதெல்லாம் சரியாக இருக்க முடியும். அதுக்காக அழகாக கொடுக்குறாங்க எளிமையான கால் பயிற்சி. அந்த கால்கள் சில அசைவுகள் கொடுக்கும்போதே முறுக்குவோம் நம்ம. ஆனால் முறுக்க வேண்டிய இடத்துல முறுக்கணும்னா முறுக்கு நல்லா தானே இருக்கும். இவ்வளவுதான் செய்யணும். கால்களுக்கு அசைவு கொடுக்கும்போது என்ன தெரியுமா ஆகுது? கால்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகள்லையும் அந்த அசைவுகள் காரணமாக ஸ்ட்ராங் ஆகுது. ஸ்ட்ராங் ஆனாலே போதும். இன்னொன்று ரொம்ப எளிமையாக கொடுக்குறாரு vethathiri maharishi, kayakalpa பயிற்சி. 3 மினிட்ஸ் கேப்சூலுங்க. அந்த கேப்சூலுக்குள்ளார ஒன்றும் இல்லை. இப்போ காலை பற்றி பேசணும் இல்லையா? காலை பற்றி பேசும்பொழுது கால்களுக்கு எவ்வளோ போகுது? ஒன்றும் வேண்டாம். நான் நிற்கும் பொழுது கொஞ்சம் அப்படியே குதிகாலால் நின்று பார்ப்போமே. குதிகாலில் நின்ன உடனே உடம்புக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த குதிகாலில் நிற்கிற பயிற்சியை சாயங்காலம் மாலை நேரத்தில் செய்யக்கூடிய காயகல்பத்தில் கொடுக்குறார். அப்ப kayakalpam என்பது உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய உயிரை வளர்க்கும் பயிற்சி மட்டும் இல்லை, உடலுக்குள்ளாக இருக்கும் உறுப்புகளையும் சுத்த சக்தியினால ஒரு டிப் பண்ணி எடுக்கிறோம். கொண்டு போய் ஒரு நல்ல தண்ணியில ஒரு டிப் எடுத்தோம்னா, இப்ப நம்ம குளிக்க போறோம். குளிக்க போகும்போது வீட்டில் குளிக்கிறோம் இல்லையா? ஷவர்ல குளிக்கிறோம், பக்கெட்ல குளிக்கிறோம், எதுல வேணாலும் குளிக்கிறோம். இதே இது ஓடுற தண்ணி இருக்கு பாருங்க, ஒரு ஆத்துலயோ இல்லாட்டி ஒரு கடல்லையோ போயிட்டு குளிச்சோம்னா உடனே பாருங்க, அந்த நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த தோல்ல நல்ல மாற்றம் தெரியும். எப்படி ஆகுது அது? ஏதோ ஒரு எனர்ஜி அதுக்குள்ளார இருக்கு. அந்த ஓடுறதுல விஷயத்துல ஒரு எனர்ஜி இருக்கு, அது நம்மளை சுத்தப்படுத்துது. எங்க? உள்ளுக்குள்ளார. அதுபோலதான் vethathiri maharishi சொல்றாங்க, உள்ளுக்குள்ளாக இருக்கக்கூடிய உங்க காந்த சக்தியை எந்த அளவுக்கு நீங்க வந்து அதிகப்படுத்தி வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உறுப்புகள்லாம் சரியா இருக்கும். என்ன காரணம்? எல்லா உறுப்புகளும் அந்த காந்த சக்தியில டிப்பாகி வருது. டிப்பாக ஒவ்வொரு டைமும் கங்காவுல போய் டிப் பண்றாங்க இல்லையா? உடனே அது போச்சு இது போச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? அதே போல நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த காந்த சக்தியில ஒவ்வொரு உறுப்புகளையும் டிப் பண்ணும் பொழுது உடல் முழுவதும் சூப்பரா இருக்கும். அது மட்டுமா நடக்குது? காயகல்பத்தினால நம்மளுடைய ஜீவ வித்து குழம்பு முக்கியமான ஒன்று. அதுக்கு ஒரு வலிமையை கொடுக்குது, குவாலிட்டியை கூட்டுது. இந்த குவாலிட்டியை கூட்டுற காரணத்தினாலேயே நமக்கு என்ன ஆகுதுன்னா உடம்புக்குள்ளார ஒரு அழகு தன்மை வருது. அந்த அழகு வந்தாலே மனமும் அழகாக இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு அப்படியே அதோடைய வாழ்க்கை போனா வாழ்க்கையும் அழகா இருக்கும். அப்ப என்ன செய்யலாம்? உடம்புக்கு வேண்டிய பயிற்சிகள் உடற்பயிற்சிகள், இந்த உயிரை வளப்படுத்த வேண்டிய பயிற்சி kayakalpa பயிற்சி.
தியானம் இருக்கு பாருங்க, எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம நிம்மதியா உட்காரலாம். எது வந்தாலும் ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டை உருவாக்குறது தான் தியானம். என்ன நடந்தாலும் நம்மளை காப்பாத்திக்கும். அற்புதமான தியானங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இது வேணும். எப்பொழுதும் நம்ம மற்றவங்களை தானே கம்ப்ளைண்ட் பண்றோம், அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஆனா நான் மாட்டிக்காம இருக்கணும்னா எது எப்படிங்கிறது விஷயம் தெரியணும். சிம்பிள். இதுக்கு தான் தியானம் வேணும். ஒன்றும் மேலே பறக்கிறதுக்கும் அதுக்கெல்லாம் தியானம் வேண்டாம். சாமிஜி சொல்லக்கூடியது ரொம்ப எளிமையானது. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு இருக்கிறது தியானம் வேணும், அவ்வளவுதான். அப்ப தியான பயிற்சியும் செய்தோம்னா என்ன ஆகும்? மனசும் அமைதியா இருக்கும். அந்த மனசை அமைதிப்படுத்துறதுக்கு இன்னொரு கலை தேவை இருக்கு, ஆராயும் கலை, தற்சோதனைங்கிறார். தற்சோதனைங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன செய்யணும், நாமளே அந்த ஆய்வுக்குள்ளார போகும்பொழுது எனக்கு வேண்டியது வேண்டாததுங்களா பிரிச்சு பார்க்குற தன்மை வந்த உடனே இதை நாம பிராக்டிஸ் செய்தோம் பாருங்க, அது எல்லாமே சூப்பரா அமைய ஆரம்பிச்சிடுது. அது நம்மளோட ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன இருக்கு, மாற்றம் நமக்குள்ளார ஏற்பட ஆரம்பிச்சதுனாலே அதே மாற்றம் மற்றவங்களுக்குள்ளாரும் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அவ்வளவுதான் செய்ய வேண்டியது. இதை தான் vethathiri maharishi அங்க தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் செய்திருக்கிறாங்க. 96 வயது வரை. ஆகஸ்ட் 14 அவருடைய பிறந்த நாள். அதே பிறந்த நாள் போது ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அவர் தினமும் தனக்கு வேண்டிய இந்த உடலுக்கும் மனதுக்கு வேண்டிய பயிற்சியை தினமும் செய்துட்டு தான் வந்து இப்ப இங்க உட்காந்து பேசுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னோம்னா, அந்த தினமும் செய்கிற பயிற்சி இருக்கு பாருங்க, அந்த பயிற்சி தான் மாற்றத்தை உருவாக்குது. மாற்றத்தை நமக்குள்ளார உருவாக்கும் பொழுது உடலும் மனமும் மாட்டிக்காம எங்கேயும் சிக்கிக்காம ரொம்ப அழகா போயிட்டு இருக்கும். எளிமையான வழிகளை vethathiri maharishi கடைபிடிச்சு நமக்கும் சொல்லியிருக்காங்க. நாம இன்றிலிருந்து மாற ஆரம்பிப்போம். அவருடைய பிறந்த நாள் வரும் பொழுது அந்த மாற்றத்தை அவருக்கு சமர்ப்பித்தோம்னா அதுவே நமக்கு ஒரு பெரிய குரு தட்சிணையாக இருக்கும். ஒவ்வொருவரும் குருவிற்காக நாம செய்யறோம்னு நினைக்க வேண்டாம். அந்த குருவின் கருத்துனால நம்மை மாற்றிக்கொள்கின்றோங்கிற அந்த சந்தோஷத்தோட செய்தோம்னா அமைதி எப்பொழுதும் நம்மளுடைய இருக்கும். அமைதி நமக்காக பிறந்தது, நாமும் அமைதியாக தான் பிறந்திருக்கோம். அந்த அமைதியோடே வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
நானே ஈசன் சொல்விடுத்து நட்பொருளான ஈஸ்வரனே. நானே ஈசன் சொல்விடுத்து நட்பொருளான ஈஸ்வரனே.
நானுமாக இருக்கின்றான். ஞானம் உயிர்கள் அனைத்தும் அவன் நானுமாக இருக்கின்றான். ஞாலம் உயிர்கள் அனைத்தும் அவன் நானே உண்மையை உணர்ந்த பயன். நானே உண்மையை உணர்ந்த பயன் நல்லுலகுக்கே என ஈந்தேன். நானே உண்மையை உணர்ந்த பயன் நல்லுலகுக்கே என ஈந்தேன். நானினி தூயன் என நின்று நற்றொண்டாற்றி இன்புருவி. நானினி தூயன் என நின்று நற்றொண்டாற்றி இன்புருவி. நற்றொண்டாற்றி இன்புருவி.